உங்களுக்கு சிவனை ரொம்ப பிடிக்குமா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம எல்லாருமே மகா சிவராத்திரி விழா கொண்டாடுறதுக்கு காரணமான கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு முறை தவநிதி என்கிற முனிவர் வந்து தவம் செய்து கொண்டிருக்கையில் மான் ஒன்றை துரத்தி கொண்டு வேடன் ஒருவன் வரான். மானுக்கு முனிவர் அபயம் அளிக்கிறாரு. கோபம் கொண்ட வேடன் முனிவரை தாக்க முயற்சி செய்கிறான். உடனே சிவபெருமான் புலி வடிவம் எடுத்து வேடனை துரத்த வேடன் பயந்து ஒரு வில்வ மரத்து மேலே ஏறிக்கொள்கிறான். புலியும் மரத்தடியிலேயே நின்னுடுது. வேறு வழி இல்லாமல் மரத்திலேயே வேடன் இரவு முழுவதும் தங்கிடுறான். மரத்திலிருந்து இறங்குனா கீழே விழுந்துருவோன்னு பயந்து தூங்காம இருக்கிறதுக்காக மரத்து மேல இருந்து ஒரு ஒரு இலையா பறிச்சு கீழே புலி வடிவில இருக்க சிவபெருமான் மேல ஒரு ஒரு இலையா பறித்து போட்டுக்கொண்டே இருக்கிறான். அன்னைக்கு வந்து சிவன் ராத்திரி. இரவு முழுவதும் ஊன் உறக்கமின்றி வில்வ வேலையால சிவபெருமான அர்ச்சனை பண்ணதுனால சிவபெருமான் மகிழ்ச்சி கொண்டு அவனுக்கு முன்னாடி காட்சி தந்து மோட்சம் அளிக்கிறார். அன்னைக்கு மறுநாள் அவனோட ஆயுட்காலம் முடிவதனால யமன் வந்து அங்க வராரு. யமன் வரத நந்தி பொருட்படுத்தாமல் இருக்க யமன் வந்து உள்ள நுழைகிறாரு. சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியா கையில கோலை ஏந்திக்கிட்டு யமனை விரட்டுறாரு. நந்தி மேல கோபம் கொண்ட சிவபெருமானுக்கு பயந்து நந்தி திரும்பி தன்னோட மூச்சால யமனை கட்டுப்படுத்தி அந்த வாயிலேயே நிக்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா யமன் சிவபெருமானை வணங்கி மன்னிப்பு கேட்க சிவபெருமான் யமனை விட்டுடுறாரு. இந்த கோவில்ல இருக்க இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியா காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு தலங்களை இந்த கோவிலும் ஒண்ணு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமியோட பெயர் வில்வவனேஸ்வரர், அம்பிகை வளைக்கை நாயகி. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும்னு பாத்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து திருவையாறு போற வழியில பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய திருவைகாவூர் ஊர்ல தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. சிவனை பிடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க.